நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் சரி சென்னைலேருந்து வந்தாலும் சரி கன்னியாகுமரிக்கு வந்தாலும் சரி கேப்டன் முகத்தை பார்த்துட்டு போனாலே அந்த மாநாடு இடத்துல போய் நம்ம செய்யணும் கட்சி நெரிச்ச கொண்டு போகும் தான் சழகம் எங்கள் அப்பா நம்ம கேப்டன் அந்த மாதிரி தொண்டர்களை வளர்த்துருக்கான் தில்லி கோன்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை இந்த கட்சி ஏன் இல்லை நம்ம சொல்லி காமிக்கு இருபதாவது ஆண்டு துவக்கனால்தான் இன்னைக்கு வந்து எல்லாருமே நம்ம வந்து கிண்டலும் கேலியும் செய்யறோம் இந்த மாதிரி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து முன்ன மாதிரி இல்ல அந்த கட்சி வந்து ஒரு பர்சன்ட் தான் இருக்கு ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கு அப்படின்னு தேவையில்லாத வதந்திகளும் தேவையில்லாத குற்றச்சாட்டும் மக்கள் மனதை மக்கள் மூலையை செலவு செஞ்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாக்குகள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்குன்னா

திமுக யார் ஆரம்பிச்சா அண்ணா ஆரம்பிச்சாரு அண்ணா மறைவுக்கு பிறகு திமுக காலியாக வேண்டியதான திமுக யார் ஆரம்பிச்சா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு அப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திமுக காலியாக வேண்டியதான இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்சி நடத்தி ஆட்சி செஞ்சு மக்கள் மனதில் இருக்காங்கள அது மட்டும் இல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி காலியாக கேப்டனோட ஆசைகள்

க்ளீன் பண்றவங்கல இருந்து டிரைவர்ல இருந்து இந்த மாதிரி தான் தம்பி நான் நம்ம கட்சி நம்ம கார்டு எடுத்து சிங்கப்பூர்லயும் சைனாலயும் எனக்கு காமிக்கறோம் எப்படி அந்த மாதிரி நடுத்தர மக்கள் ஆரம்பித்த கட்சி தான் ஒரு எளிமையான விவசாயிங்க கூலி வேலை செய்யறவங்க தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இப்போ வந்து கேப்டன் இந்த காலத்துல ஒரு நிகழ்ச்சி

இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே தமிழ்நாடு உள்ளது நம்ம சுற்றி மிகவும் பல்வேறு கொண்டு கொடுத்ததுனால கொஞ்சம் ஓட்டம் எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல மணி போய் இன்னைக்கு பெண்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்களே இதுதான் எங்க ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில இருக்க ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னால் அது மதி பிரேமலகா விஜயகா நம்ம பொது சேவலர் மட்டும்தான் யாருமே இல்லை இன்னைக்கு எல்லா தலைவர் கோட்டோட போடுங்க அதை வெறும் நம்ம

இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும் ஒரு பொண்ணுக்கு தான் நீங்க சொல்லி சொல்வீங்க திருமதி பிரேம்ராஜா விஜயகாதர் வந்து ஜான்சி ராணி அப்படின்னு பட்டம் வைச்சது சும்மா இல்ல உண்மை தான் ஏன்னா கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத போது நம்ம கட்சியை குதிரை மாதிரி சவாரி செஞ்சுட்டு குடும்பத்தையும் கேப்டனும் முதல் அந்த குழந்த மாதிரி கட்டிட்டு ஒரு பெண்மணி இந்த செகண்ட் வரைக்கும் இந்த கட்சி தான் இந்த நாட்டு மக்கள் தான் உழைச்சிட்டு இருக்கான் பெண்கள் நீங்கள் ஒரு சின்ன ஆதரவு மட்டும் மனசுகள கொடுத்தீங்கன்னா எல்லா பசங்களும் தான் கேப்டன் என்ன சொல்கிறாங்க ஒரு வாட்டி தேம்போது நான் வாசியில் உட்கார வச்சீங்கன்னா என்னைக்குள்ளே இறக்க கூடாது அதுதான் உண்மை

நான் இரண்டு வயசு அரசு கூட வீட்டு மகனாக வேண்டிய ஒரு செகண்டையை தன் சொந்த வேலையும் ரத்தையும் உழைச்சி என்ன அந்த செகெண்டுக்கு எல்லாத்தையுமே நான் போட்டு இதை தொண்டர்கள் கூப்பிட்டாங்க நீங்க கூப்பிட்டீங்க நான் எனக்கு நான் வந்து வேலைக்கு போகணும் நான் வந்து இது பண்ண எதுவுமே இல்ல எங்க கட்சி எங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சி ஏன்னா இருக்க ஒவ்வொரு மகனோட கடமை தன் தந்தையோட கனவை நிறைவேற்ற நம்ம கேப்டனோட கனவு என்ன இந்த மக்களை தங்கட்டில வச்சு தாளாக்கணும்னு சொல்லி இருக்க தயாரா இருக்கணும் வெறும் முதய சூரியனுக்கு ஓட்டு போட்டுட்டே இருந்தா ஒன்னும் ஆக்குவாரு இல்லை ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு ராணிப்பேட்டையில் எத்தனை பிரச்சனைகள்

சாதாரண அடிப்பட வசதி தான் கேக்குறீங்க அந்த அடிப்பட வசதி கூட செஞ்சு கொடுக்க முடியாம இந்த அறுபது ஆசமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க மக்களாக நீங்கள் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க உங்க வீட்டுல ஒரு டிரைவரோ இல்ல ஒரு சமையல்காரங்களோ வேலைக்கு வரும் போது உனக்கு எவ்வளவு வருஷமா வண்டி ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு எவ்வளவு வருஷம் சமைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நல்லவனா கெட்டவனா சிந்திக்கிறவங்க உங்களை ஆட்சி செய்யறவங்க எதுக்கு நீங்க அந்த சிந்தனை கொண்டு போக மாட்டீங்க ஒரு செகண்ட் நீங்க சிந்திச்சீங்கனா உங்களுக்கு தெரியும் நீங்க சரியா இருக்கீங்களா தவறா இருக்கீங்களா இது வேற ஒண்ணுமில்ல வெறும் காசு கொடுத்து மக்கள் ஓட்டை வாங்குறாங்க நோட்டுக்காக கொடுத்து ஓட்டை வாங்குறாங்க அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளவு நாள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு நாள் நீங்க மூடி வச்சீங்கன்னா வேணாம் போங்கடா நீங்க தோர்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம்

அண்ணன் உதயநிதி நிதியாலின மாதிரி எங்க அப்பா ஆறு வாட்டிங்க தாத்தா ஆறு வாட்டி முதல்வர் வர இல்ல எங்க அப்பா துணை முதல்வர் இல்ல மேயர் இல்ல அதே மாதிரி இதுக்கு அர்த்தம் இல்லங்க தலைவர்க்கு நம்ம அண்ணாமலை அண்ணா இருக்கார் இன்னைக்கு அண்ணாமலை அண்ணா வந்து அவர் சொந்த காசை மக்களும் செல செய்யல டிஜேபி தங்க டெல்லியில இருக்க அவர் இங்க ஒரு பொறுப்பாளராக போடுறார் அவர் அண்ணன் வேலை பாக்குறார் தப்பு இல்ல நல்லது சேட்டோம் உண்மை தலைவர் ஆனா விஜயபிரபவ் நான் நீ நாயங்க வரப்போறது

ஒரு இளைஞனாக நான் இந்த ஒரு படி எடுத்து வைக்கிற நாள் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு ஆதரவு கொடுக்கணும் உங்க வீட்டு மகளா நான் உரிமையோட உங்களுக்கு கேட்பேன் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் ஏதோ புதுமையா சென்னையில பண்றோம் ஒரு ரேஸ் நடத்துறோம் அது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்க அந்த ரேஸ் யாராச்சும் பாத்தீங்களா சென்னைக்குள்ள ரேஸ் ஓட்டுறது ஆனா நம்ம நம்ம கொஞ்சம் ஓவர் ஸ்பீடா போனா வலியை நிறுத்தி ஓவர் ஸ்பீடு போலீஸ் வச்சு லஞ்சம் வாங்குறது ஊழல் லஞ்சம் செஞ்சு ஊழல் செய்யும் அப்ப பாஸ்டா போனா தப்பு ஆனா ரேஸ் ஓட்ட போது பாஸ்டா போனா தப்பு இல்ல அந்த ரேஸ் கட்டது குறைஞ்சது நானூறுல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அரசாங்கம் சார்பா அந்த நூ அதான் அண்ணன் கேட்கணும் யார் அப்பா உண்டு காசாங்க செலவு செஞ்சாங்க அந்த நானூறுல இருந்து ஐநூறு கோடி எங்களுக்கு வேணாம் எங்க சொல்லுங்க மக்கள் அவ்வளவு காசு எங்களுக்கு வேணாம் ஒரு அஞ்சு கோடி வந்து பத்து கோடி கொடுத்தீங்கன்னா சின்ன சின்ன அடிப்படை வசதியை மக்களை நாங்க செலவு பண்ணிட்டு போயிருப்போங்க அந்த ரேஸ் யாருக்கு தொழிலாளருக்கா ஏழ்மையான மக்களுக்கா பணக்கார வீட்டு பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க அவங்க நீங்க ஐநூறு கோடி செலவு செஞ்சுதான் வண்டி ஓட்டணும் அது ஸ்ரீபெரும்புத்தூர்ல ரேஸ் ட்ராக் இருக்கு அவங்க காசு தான் ஓட்ட போறான் வேணுடா கிராண்ட் பிரைஸ் மொனாக்காவில் இருக்கு அந்த போய் அவன் போய் ஓட்ட போறான் நீங்க எதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இருந்த செஞ்ச கரும்பு பணத்தை எல்லாம் வெள்ளையாக்கி ஒரு ரேச நடத்தி மக்கள் மனசு ஏதாவது புதுமையா பண்ணுங்க இது வெறும் கோட்ட விஷயத்தான ஆட்சிதான் இந்த திமுக செஞ்சுட்டு இருக்கு இத யாருக்கும் பேச எந்த எல்லாம் கேட்ட பயப்படுவோம் தேசிய குறிப்பு கேப்டன் சொல்ற மாதிரி தான் எங்களுக்கு அடியில கனமில்ல வழியில பயம் எங்களுக்கு என்ன